டோமருக்கு பிறந்த பேமானி, கஷ்மாலம் கைத அறிவு கட்ட முண்டம் தெண்டம்.
வேமானிக்கு போகிறது டோமர் அது கேஸ் அப்படியே வரைஞ்சி வச்சுருக்கு. ஏன்னா ஒரு வெட்டி முண்டை வீணா போன தண்டம்.
சாப்பிட்டேன் அப்துல் கலாம், நீங்க சாப்பிட்டீங்களா?
நீ கவலைப்படாத. வெட்டி முண்டை வீணா போன தண்டம் ஸ்டீஃபனு. ஆ உங்க அப்பா உங்க அப்பாண்டா ரவுத்திரான்.
ஜான்சி சிஸ்டர் ஆர் பிரதர்? யாருப்பா நந்து வந்து நீங்க? ஆமாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட
போய் உங்க அம்மாட்ட காட்டுற போடா.
சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டா சிக்ஸ் எயிட் மந்த் ஆகுது நான் வந்து.
என்கிட்ட கேட்டு என்ன பண்ற? உனக்கு வளர்ந்து வர்ற எல்லாத்தையும் வெட்டினாதான் உனக்கு சரிப்பட்டு வரும். எல்லாத்தையும் கிரைண்டிங் பண்ணி கட் பண்ணி போட்டுடணும்டா டேய். அந்த வளர்த்து நின்று போச்சுன்னு வச்சுக்கேன், இதெல்லாம் பேச மாட்டோம்.
மாம்சே மாம்சே.
என்ன சொல்றீங்க தலைவரை? சொல்லுங்க தலைவரை. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஜெய் டிரைவரா தெரியப்பா யாருன்னு.
அந்த பாம்பு தான் மெயின் காரணமே.
நான் ஆக்சுவலா வந்து
அவங்க அப்படி பேச வைக்குது. வேற என்ன பண்றது?
ஒன் இயர் மேல ஆச்சு ப்ரோ.
மது மருது மருது வாங்க.
அவங்க யார் பேருமே எனக்கு ஞாபகமே இல்லை.
மருது என்ன பண்ணுது? சாப்பிட்டீங்களா?
ஓகே ஓகே ஜி, ஓகே.
இன்னும் சாப்பிடல.
ஹாய் அக்கா, hi.
மீன் குழம்பு வச்சிருக்காங்க.
Kumbakonam hello, welcome.
இப்போதைக்கு YouTuber தலைவா, நம்ம யூடியூபர் அப்படியே உட்காந்து வீடியோ போட்டுன்னு இருக்காங்க. வேற என்ன பண்றது?
Yes brother, of course.
அதான் நாங்கள் வந்ததே பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி பதினொன்று முக்கால் என்னன்னு தெரியலையே. ஷார்ட்ஸ் போடுறதுக்குள்ளேயே பெண்டு நிமிந்துருது. நான் வேற சரியா போடுறதே இல்லை.
Yash, இந்த மாதிரி ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பேட் கமெண்ட் போறதுக்கு வேற வேலை விளக்கேன இருந்தா போய் உரிடா புறம்போக்கு யாஷு.
நீங்கள்
ஃபேக் ஐடி பேமானி, போடா டேய் போடா புறம்போக்கு. ஹாய் கார்த்திக்.
ஒர்க்கு நான் மெட்ரோ ஹோட்டலில் ஒர்க் பண்ணியிருந்தேன், போகிறதில்ல. ஜொமேட்டோ போயிருந்தேன், அதுவும் போகிறதில்ல.
வாங்க தண்டச்சோர் பிரதர், எப்படி இருக்கீங்க?
என் லைஃப் என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இருக்கும்.
சாப்பிட்டீங்களா? ரொம்ப லேட் பிரதர் இன்னைக்கு. நிறைய வேலை வீட்டு,
கமல் சார் கதை தான் என் கதை.
இன்னைக்கு வீட்டுல நிறைய வேலை இருந்துச்சு பிரதர்.
லவ் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாகிடுச்சு. கடைசியாக இவங்களை செலக்ட் பண்ணி இவங்களை லவ் பண்ணி இப்படி வந்து
லவ் ஸ்டோரிலாம் சொல்லிட்டு இருக்காரு மாம்ஸ். அருள்ராஜ் ஹாய்.
என்ன சொல்றது, உங்களுடைய இதை சொல்லுங்க. எவ்வளோ சோகம் பாருங்க கமல் சார். இந்த டைம்ல நீங்க ஒரு பாட்டு பாடணுங்க. அது என்ன பாட்டு? அது ஐயோ வாழ்வே, இந்த பாட்டு தான். வாழ்வே மாயம்.
பட பட
நீ பாருடா யாஷ் வேற வேலை. எனக்கு ஏன்டா சொல்ற? எனக்கு தெரியும்டா. நீ மூடிக்கிட்டு வேலையை பாரு. எனக்கு தெரியும் என் வேலையை பார்க்க. சரியா? உன் வேலையை நீ போய் பாரு.
எல்லாம் மாயமா இருக்கு கமல் சார், கமல் சார். நான் சொல்றது எதையும் நம்பாதீங்க.
ஆமா பிரதர், சண்டை போடுறாங்க.
பூனைக்குட்டி தம்பி புலிக்குட்டி. உங்களுக்கு பன்னெண்டு லவ் ஃபெயிலியரா இருக்கு இருக்கும், நூறுக்கு மேலதான் இருக்கும்.
ஹாய் தினேஷ்.
உங்களுக்கு எதுக்கு பன்னெண்டு லவ் வருது சொல்லுங்க. பாத்தியா இந்த கமல் சார் உங்க டேடியே, உங்க டேடி பன்னெண்டு லவ் ஃபெயிலியர் அவங்க டேடி.
ம் என்னவா?
ஆ
பன்னெண்டா?
ஆ பாத்தியா, அதுவும் ஒன் சைடு வேறையா.
சோ சேட்.
டபுள் சைடு பண்ண வேண்டியதானே, ஏன் ஒன் சைடு முடிவு பண்ணிக்கிறீங்க?
இவர் இல்ல ஒன் சைடுக்கே எத்தனை பன்னெண்டா?
அவசரப்படுறீங்க நீங்க. ஆமா,
டபுளா இருந்தா டேடி நிலைமை என்ன ஆயிருக்கும்?
அத சொல்லு.
சேகர் செத்துருப்பான் டேடி. ஏன் டேடி?
தாடி இல்லாம வேற வந்திருக்காரு
டைம் ஓவர்னா போய் தூங்குப்பா, போப்பா. அப்பா துரை போய் தூங்கு போ.
ராஜ்குமார். உங்க கமாண்ட போட்டா தானே தெரியும். ராஜ்குமார் படிக்கிறேன் படிக்கிறேன் சாமி படிக்கிறேன்.
டைம் ஆச்சு, போய் தூங்கு போ. நான் துபாய்ப்பா.
சண்டை போடாதீங்கப்பா,
துபாய் மைண்டோட துபாய் குறுக்கு சண்டை துபாய்.
சண்டை போடாதீங்க. அப்படி சொல்லு.
பால் மாறாத பேட் கமெண்ட் போட்டிருக்கே விளக்கண்ணு.
எங்க இருந்தாலும் துபாய் வந்து ஸ்ட்ரைட்டா பாருங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல உட்காந்து இருப்போம், லைவ் போட்டோம். என்ன சுமி,
ம்
எங்க இருந்தாலும் துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்து பார்க்க சொல்லு, லைவ் போட்டு உட்காந்து இருப்போம்.
ம் <laughs> ஆமா. அருள்ராஜ் என்னாச்சுப்பா? சதீஷ்குமார் பிரதர் ஹாய், லைக் போட்டுருங்க.
இல்ல பிரதர், அதுக்குள்ள எப்படி?
மகளே வாங்க டாடி.